எந்த பொருளை வைத்தார்களோ அந்த பொருளின் தன்மைக்கேற்றாற்போல் நாட்டில் பல திருப்பங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு அதிசயமான முருகர் ஆலயம் திருப்பூர் காங்கேயத்திற்கு அருகே உள்ள சிவன் மலை என்னும் ஆலயம். ஓடி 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 உட்கலந்த சோதியே என்ற பாடலை பாடிய சிவவாக்கியம் என்கிற பெரிய காவியத்தை தந்த பகுத்தறிவால் ஆன்மீகத்தை சொன்ன சிவ வாக்கிய சித்தரினுடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடத்தால் இவ்விடம் சிவன்மலை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு தண்ணீர் வைக்கப்பட்ட போது நாட்டில் சுனாமி வந்ததாகவும், கை விலங்கு அந்த உத்தரவு பெட்டியில் கை விலங்கு வைக்கப்பட்ட போது பெரிய அரசியல் தலைவியாக இருந்தவரும் அடுத்த முதலமைச்சராக வர நினைத்த அரசியல் பெண் பிரமுகர் ஒருவர் கைது செய்யப்பட்டார் என்றும் கூறுகிறார்கள். நாட்டின் நிகழ்வை முன்கூட்டியே சொல்லும் ஆலயமாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு பல சித்தர்கள் ஸ்தூல ரூபத்தில் வலம் வருவதாகவும் சித்த வழிபாடு செய்பவர்களுக்கு காட்சி தருவதாகவும் கூறுகிறார்கள். முருக பக்தை ஒருவர் காசிக்கு செல்ல முடியவில்லை என்று கூறிய காரணத்தினால் முருகரே இங்கு காசி தீர்த்தத்தை உருவாக்கினார் என்றும் கூறுகிறார்கள். இவ்வாலயம் சித்தர்களுக்கெல்லாம் சித்தரான முருகப்பெருமானினுடைய சிவவாக்கிய சித்தரினுடைய சித்த பூமியாய் இந்த ஆலயம் திகழ்கிறது.